இந்திய தேசத்தில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இதை புரிந்து கொண்டு கோஷங்கள் எழுப்ப வேண்டும். இன்னும் கோஷம் இன்னும் கொஞ்சம் நீளமா நின்னீங்கன்னா நல்லா இருக்கும். நிமிஷம் தான் வெயில்ல நிக்கிறோம், அதுக்கப்புறம் நிழலுக்கு வந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அந்த கார் வரலையும் போங்க.
அனைத்து மண்டல தலைவர்களையும் மாநில, மாவட்ட, மாநகர மற்றும் மகளிர் அணி அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஆங்காங்கே பார்த்து கொண்டிருக்கும் பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி தர அண்ணன் தங்க கென்னடி அவர்களை.
நேருன்னு சொன்னான். உண்மையாச்சும் சொன்னாங்க. நமக்கு அப்ப தெரியல. டிராயர் போட்டுக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த முனிசிபல் ஸ்கூல்ல நான் படித்தேன். அந்த ஜெயனா ஸ்கூல், அந்த ஜெயனா ஸ்கூல்ல படிக்கும்போது அப்படியே நேராக போகும்போது மாமா நேரு, மாமா நேரு, ஏப்பா மாமா நேரு, தாத்தா காந்தி அப்படின்னு போனா, ஆனால் உண்மையான மாமா யாருன்னு அப்பவே சொல்லி வச்சுட்டான். காங்கிரஸ் கட்சி உருவானது அந்நிய கைகூலிகளுக்கு அடிவருடிகளாக இருக்கிறதுக்கு. அது இன்னை வரைக்கும் இருந்துட்டான். இந்த ஆள் ஒரு நாள் எங்கேயோ இருக்கக்கூடாத இடத்துல இருக்கும்போது ராஜா போன் பண்றான், இதை எடுத்துக்கடான்னுட்டு. அங்க கூட இருந்த கும்பல அதை வேண்டாண்டா விட்டுட்டுங்க இருறான்னு சொன்னதுனால இன்னைக்கு நாடு பிரிஞ்சிச்சு, காஷ்மீர் பிரிஞ்சிச்சுன்னு பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் சொல்லல. இது போல காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாறு, இந்த நாட்டை வித்து கூறு போட்டு சண்டை போட்டு ஜெயிச்சு எவனாவது இந்த நாட்டை பிரிச்சு கொடுப்பான் ஐயா? இங்க இருக்கிற இன்னைக்கு இலங்கை பிரச்சனை வரைக்கும் கொடுத்துட்டான். இங்க இருக்கிறவன் விட்டு கொடுத்துட்டான். அவனுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டான். இதுதான் காங்கிரஸ் கட்சியோட வரலாறு. கம்யூனிஸ்ட் கட்சியோட வரலாறு எடுத்தீங்கன்னா மாஸ்கோல மழை பெஞ்சுனா மண்ணாடியில குடை பிடிச்சி நிற்பான். அவன் என்ன சொல்றான், இந்த நீரை போய் நிப்பாட்டலாமா? அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து அவன் பயங்கரவாதி அடிச்சுட்டான். பயங்கரவாதியை தானே போய் நீங்க அடிக்கணும். அங்க இருக்கிற மக்களையே தண்டிக்கிறாங்க இந்த மாமா பையன் ஒருத்தன். வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல. வீட்டுல ஒருத்தன் அடிச்சான்னா கால்ல முள்ளு குத்துதான், மூளை என்ன சொல்லும், கையை தானா எடுக்க போகனே. அதுதான் உடம்பு, அதுதான் வாழ்க்கை, அதுதான் பாரத தேசம். உலகத்தில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பட்டு பீதாம்பரங்களோட நடந்த நம்ம ராமன் எங்க? இந்த பரதேசி பயலுங்க எங்க? இந்த பரதேசி பயலுங்க எங்க? நாட்டை பத்தி, இந்த தேசத்தை பத்தி, இந்த மக்களை பத்தி உனக்கு என்ன தெரியுது? நம்ம சிவகுமார் பாடுறாரு, சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமம் அனைத்தும் தவபூமி, சிறுமியர் எல்லாம் தேவியின் வடிவம், சிறுவர் அனைவரும் ராமனே. யார் சொல்லி கொடுத்துச்சு? ஆர் எஸ் எஸ் சங்கம் சொல்லி கொடுத்துச்சு. சங்கத்தை இந்த மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கறது ஒரு வீரலட்சுமின்னு ஒரு அம்மா போய் ஆர் எஸ் எஸ் பயிற்சி கொடுக்க, என்ன பயிற்சி கொடுக்குறாங்க? நீ போய் நான் எங்க உட்காந்து பாரு, நீயே மாறிடுவ, நீயே மாறிடுவ. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தனும் ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், திறமையா இருக்கணும், தேசபக்தி இருக்கணும்னு சொல்றான். இங்க இருக்கிற என்ன பண்றான், நீ போய் குடி, சாராயம் குடி, பொம்பளைங்க பூரா டிவியை பாருங்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டான். இதுதானே அவங்க அரசியல். கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் மழை பெஞ்சா குடை பிடிக்கிறது. காங்கிரஸ் கட்சி அரசியல் அடிவரடியா இருக்கிறது தேசபக்தியோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சி உருவான விதமே, இந்த கட்சியினுடைய மூல கருவை இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன பிரச்சனைங்கிறீங்களா? ஸ்ரீகாந்த் அம்மா சொன்னது மாதிரி நேருவினுடைய முதல் அமைச்சரவையில ரெண்டு அமைச்சர்கள் காஷ்மீர் தனி அந்தஸ்து கொடுக்க கூடாது, காஷ்மீர் தனி அந்தஸ்து கொடுக்க கூடாது, அதே போல அதை கொடுத்தா பாஸ்போர்ட் எடுக்கணுங்கிறான். இதெல்லாம் கொடுத்தா நாங்க ரெண்டு பேர் இந்த அமைச்சரவையிலிருந்து வெளியேறுவோம்னு சொல்றாங்க. யார் யாரு? அண்ணல் அம்பேத்கர், சியாம் பிரசாத் முகர்ஜி. இவங்க ரெண்டு பேரும் வெளியில வராங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறம் இதுக்காக ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்துல நாம இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவை அமைப்பாக இருந்தால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு அரசியல் அமைப்பு வேணும்னு சொல்லும் போதுதான் பாரதிய ஜனசங்கம் உருவாகுது. இந்த அரசியல் அமைப்பு ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து இன்னைக்கு நாட்டாளக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அடைந்து வந்திருக்கிறோம். கொஞ்சம் கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐம்பது பேர் இருந்து முப்பது பேர், முப்பது பேர்ல இருந்து இருபது பேருக்கு போல ரெண்டு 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 ரெண்டா படிக்கட்டா வளர்ந்து தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய நோக்கம் எழுபத்தைந்து ஆண்டுகள் சுதந்திரம் வாங்கி ஆகுது. எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த முன்னூத்தி எழுபதாவது சரத்தை எடுக்கிறதுக்கு நமக்கு இத்தனை காலம் இருக்குது. பாராளுமன்றத்துல ஐக்கிய நாடு சபையில எந்த விதமான பிரச்சனைகளே தீர்க்கப்படாத, உலகத்துல பிரச்சனைகள் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் எதுன்னு சொன்னா அந்த பட்டியலில் இருக்கக்கூடியது காஷ்மீர் பிரச்சனை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் தேர்தல் அறிக்கையில நாம ஒன்னொன்னு கொடுக்கிறோம். இந்த மக்கள் வாக்களிக்கிறாங்க. ராமர் கோயில் கட்டுவோம், முன்னூத்தி எழுபது அகற்றுவோம், முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருவோம், இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு சொல்லி மக்களுடைய ஆதரவோடு ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. சொன்னதை செஞ்சு காமிச்ச கட்சி. இன்னைக்கு உலக நாட்டு தலைவர்கள் பூரா நம்ம பக்கம் இருக்காங்க. சிவகுமார் சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்துல பாகிஸ்தானுக்கு ஆதரவா அமெரிக்கா இருந்துச்சு. அவன் என்ன தெரியுமா சொன்னா, பொழுது முடிய பொழுது விடியறதுக்குள்ள காஷ்மீரை பிடிச்சிருவோம் அப்படின்னாரு. அன்னைக்கு இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் என்ன தெரியுமா சொன்னாரு, அப்பதான் பொக்ரான் அணுகுண்டு சோதனை நடத்தி அப்படி காலரை தூக்கி விட்டு போயிட்டு இருக்கோம். டேய், நீ வந்து பாகிஸ்தான் அதாவது காஷ்மீரை தான் பிடிப்ப, சூரியன் மறையறதுக்குள்ள பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடே இருக்காதுடான்னாரு. எவ்வளவு திறமையான நபர். உடனே என்ன பண்ணனா, அமெரிக்காக்காரன் பொருளாதார தடை விதிச்சான். பதிமூணாயிரம் கோடி ரூபாய் இந்தியா மீது பொருளாதார தடை விதிச்சான். இவர் உடனே கூப்பிட்டு யஸ்வந்த் சிங்கா வெளியுறவுத்துறை அமைச்சர், உலக நாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் அனைவரையும் போய் நீங்க சந்திங்க, இந்தியா மீது பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க, நமக்கு இந்த நாட்டின் மீது பற்றுள்ளவர்கள்ட்ட ஒரு நிதியை வாங்குங்கன்னு சொல்லும்போது அவர் உலக நாடுகளில் சுற்றுப்பயணம் பண்ணும்போது பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் நமக்கு வர வந்துச்சு.
இந்த நாட்டினுடைய தலைவனை நம்பி இப்ப இருக்கிற திருட்டு திருடர்களை நம்பி கொடுக்குமா? கொடுக்க மாட்டான். தேசபக்தி உள்ள தலைவன், தன்னலமற்ற தலைவன், அந்த தலைவனுடைய தலைமையின் கீழ் இந்த பாரத தேசம் வழிநடத்தும் போது உலக நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாங்க. அடுத்த நிமிஷம் வாஜ்பாய் என்ன பண்ணாருன்னா, வெளியுறவு அதாவது நிதியமைச்சரை கூப்பிட்டு, நீங்க வந்து யஷ்வந்த் சிங்கா கூப்பிட்டு போதும் நிறுத்துங்க, இந்த நாட்டின் மீது பற்றுள்ளவர்கள் உலக அரங்கில் எங்கிருந்து இருக்கும்போது இந்த நாட்டை எந்த கும்பனாலும் ஆட்டியும் பார்க்க முடியாது, அசைச்சியும் பார்க்க முடியாது, அப்ப உத்தரவு போட்டு போனாரு. அதை விட பல மடங்கு வளர்ந்திருக்கக்கூடிய நம்ம பிரதம மந்திரி மரியாதைக்குரிய நம்ம தலைவர் இருக்கிறப்ப உலக நாடுகளை உலக அமெரிக்க தலைவர் என்ன பண்றாரு, உட்கார வச்சு இந்த நாற்காலி ஆட்டி வைக்கிறாரு. எந்த இந்த அழகெல்லாம் பார்த்துருப்போமா? மன்மோகன் சிங் ஆறாவது ஆளா பின்னாடி போயிட்டு இருப்பார், நடக்க முடியாம அந்த தலைவர் போயிட்டு இருப்பான். அது மாதிரி தான் இந்தியாவுடைய பிரதம மந்திரிகளை பார்த்திருக்கோம். ஆனா பிரதம மந்திரி நரேந்திர மோடி நிமிர்ந்து பார்த்தாலே பார்வையவே பார்த்து ஒரு சைகை கட்டக்கூடிய இந்த உலக நாடுகள் இருக்குது. உலக வெளியுறவுத்துறை தலைவர், அதாவது நிர்வாகிகள், உலகத்தினுடைய உளவுத்துறை அதிகாரிகள் இங்க வந்து நம்ம தலைவர்கள்ட்ட கூட்டம் போடுறாங்க. பலம் பொருந்திய நாடா நாம இருக்கிறோம். வெளியில சொல்ல முடியாது. இன்னொரு ரகசியத்தை சொல்ற கேட்டுங்க. கடந்த காலங்களில் இண்டோர் மீட்டிங்ல சொன்னது, இன்னைக்கு எந்த கும்பராலும் இந்த உலக நாடுகள் மீது நம்ம மீது பொருளாதார தடைகள் விதிக்க முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த நாட்டு மக்கள்கிட்ட தங்கம் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல தங்கம் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்துல தங்கம் இருக்கு. தங்கம் தான் ஒரு நாட்டினுடைய விலையை நிர்ணயத்தை தரத்தை நிர்ணயம் செய்யக்கூடியது.
பாரத தாயின் மணிமகுடம்,
பாரத தாயின் மணிமகுடம்,
எங்கள் காஷ்மீர், எங்கள் காஷ்மீர்,
எங்கள் காஷ்மீர், எங்கள் காஷ்மீர்,
காஷ்மீர் எங்கள் பூஞ்சோலை,
காஷ்மீர் எங்கள் பூஞ்சோலை,
காஷ்மீர் எங்கள் பூஞ்சோலை,
காஷ்மீர் எங்கள் பூஞ்சோலை,
பறிக்க நினைத்தால் சாவோலை,
பறிக்க நினைத்தால் சாவோலை,
பறிக்க நினைத்தால் சாவோலை,
பறிக்க நினைத்தால் சாவோலை,
காஷ்மீர் எங்கள் பூஞ்சோலை,
காஷ்மீர் எங்கள் பூஞ்சோலை,
பறிக்க நினைத்தால் சாவோலை,
பறிக்க நினைத்தால் சாவோலை,
பாரத தாயின் மணிமகுடம்,
பாரத தாயின் மணிமகுடம்,
எங்கள் காஷ்மீர், எங்கள் காஷ்மீர்,
எங்கள் காஷ்மீர், எங்கள் காஷ்மீர்,
பாரத தாயின் மணிமகுடம்,
பாரத தாயின் மணிமகுடம்,
எங்கள் காஷ்மீர், எங்கள் காஷ்மீர்,
எங்கள் காஷ்மீர், எங்கள் காஷ்மீர்.
சின்ன பையன் பாகிஸ்தான்
சின்ன பய பாகிஸ்தான்
காஷ்மீரை கேட்கிறான்,
காஷ்மீரை கேட்கிறான்,
காஷ்மீரை கை வைத்தால்
காஷ்மீரில் கை வைத்தால்
பாகிஸ்தானே இருக்காது.
பாகிஸ்தானே இருக்காது.
பாகிஸ்தானாக தீவிரவாதங்களை கண்டிக்கிறோம். நீங்கள் செய்யப்படுகின்ற தீவிரவாதத்தை கண்டித்து இங்கு உரையாற்றுகிறோம். பகல்காம் நடந்த பாகிஸ்தானிலே என்ன செய்கிறீர்கள்? இந்துவா முஸ்லிமா என்று பார்த்துக் என்ன நியாயம்? இந்துக்கள் என்றால் உங்களுக்கு அவ்வளவு கேவலமாக இருக்கிறது.
சாதுனாம் விநாசாய சஸ்கிருதாம் தர்ம ஸ்தாபனாச்சாரியா சம்பவானி யுகே யுகே என்று எப்பொழுதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் ஒரு புதிய அவதாரம் எடுப்பேன் என்று பகவத்கீதையிலே பகவான் கிருஷ்ணன் உரைக்கின்றான். அத்தகைய அதர்மம் தலை தூக்குகின்ற பொழுது அவதாரமாக இந்தியாவை காக்கின்ற கதாநாயகனாக இந்த உலகத்தை வல்லரசாக இந்தியாவை ஆக்குவோம் என்று கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வணங்கி, இந்த மேடையிலே இருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், மேடைக்கு முன்பாக இருக்கின்ற அனைத்து அன்பு தாமரை சொந்தங்களுக்கும் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த பகல்காம் தாக்குதல் நமது இந்திய தேசத்தின் தலையாக இருக்கக்கூடிய காஷ்மீரிலே அந்நிய நாட்டினுடைய தீவிரவாதிகள் புகுந்து நம்முடைய நாட்டை இந்து நம்முடைய நாட்டினரை பார்த்து சுட்டுக் கொள்கின்ற அவலநிலை இருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவென்றால், நம்மை ஆண்ட இதற்கு முன்னாக ஆண்ட காங்கிரஸ் ஆட்சியானது நமது தேசத்துக்கு இழைத்த மிகப்பெரிய துரோகம் என்பது இந்த காஷ்மீர் பிரச்சனையுடைய அங்கமாக இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய சட்டமேதை அம்பேத்கர்ஜி அவர்கள் சட்டம் வகுக்கின்ற பொழுது காஷ்மீருக்கு தனி சட்டம் வேண்டாம், காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதி, காஷ்மீர் மட்டுமல்ல இந்த அகண்ட பாரதம் என்பது Iran, Iraq, Afghanistan, Pakistan, Burma, Ilangai போன்ற அனைத்தையும் கொண்ட ஒரு தேசம் இந்த அகண்ட பாரதம் என்பது. இந்த அகண்ட பாரதத்தை நாம் இழந்துவிட்டோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று தென்னாடு என்பது காஷ்மீருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் தென்னாடாக திகழ்ந்த ஒரு காலத்திலே முதலிலே ஈராக்கை இழந்தோம், ஈரானை இழந்தோம், ஆப்கானிஸ்தானை இழந்தோம், பாகிஸ்தானை இழந்தோம், வங்க தேசத்தை இழந்தோம், பர்மாவை இழந்தோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக ஏற்பட்ட அந்நிய படையெடுப்பினாலே ஈரான், ஈராக், பர்மா போன்ற தேசங்களை இழந்தாலும் இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது இந்த சுதந்திரத்திலே இந்தியாவின் பிரிவினை வேண்டாம் என்று இந்தியா ஒருங்கிணைந்த தேசமாக இருக்க வேண்டும் என்று கல்லாக பாடுபட்டார் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். ஆனால் இந்த பாகிஸ்தான் துண்டாட வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் நினைத்து பாகிஸ்தானை துண்டாடி பாகிஸ்தானை துண்டாடி விட பரவாயில்லை, காஷ்மீர் பிரச்சனையிலே ஒரு வங்கதேசத்திலே போர் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது தொண்ணூறாயிரம் பாகிஸ்தானியர்கள் நம்மிடம் சிறைப்பட்ட பொழுது அந்த காஷ்மீர் பகுதியை நாம் பெற்றுக்கொண்டு இவர்களை விடுவித்திருந்தால் இன்று இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. அந்த சகோதரர்களே, இந்த பகல்காம் தாக்குதல் என்பது ஒரு தீவிரவாத தாக்குதல். நாம் எந்த மதத்தையோ எந்த இனத்தையோ நாம் குறை கூறவில்லை. இந்தியா என்பது தீவிரவாதத்தை ஆதரிக்க வேண்டாம், தீவிரவாதத்தை ஆதரிக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நாடுகளிலே முதலளவிலே இருந்து கொண்டிருக்கிறது இந்த பாரத தேசமானது. நம் நாட்டிலே அந்நிய குடியிருப்புகளை அகற்ற வேண்டும். உத்தரப்பிரதேசத்திலே பாகிஸ்தானியர் யாரும் இல்லை, ரோஹிங்கியா என்று சொல்லக்கூடிய பர்மா தேசத்தவர் யாரும் இல்லை, வங்க தேசத்தவர் யாரும் இல்லை. அதே போல தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள், வங்க தேசத்தவர்கள், ரோஹிங்கியா ரோஹிங்கியா பர்மா முஸ்லிம்களை வெளியேற்றும்படி கோரிக்கை விடுத்து எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாழ்க பாரத அன்னை.
சின்ன பையன் பாகிஸ்தான்
சின்ன பையன் பாகிஸ்தான்
காஷ்மீரை கேட்கிறான்.
காஷ்மீரை கேட்கிறான்.
காஷ்மீரில் கை வைத்தால் பாகிஸ்தானே இருக்காது.
காஷ்மீரில் கை வைத்தால் பாகிஸ்தானே இருக்காது.
பாரத தாயின் மணிமகுடம்,
பாரத தாயின் மணிமகுடம்,
பாரத தாயின் மணிமகுடம்,
பாரத தாயின் மணிமகுடம்,
எங்கள் காஷ்மீர், எங்கள் காஷ்மீர்.
எங்கள் காஷ்மீர், எங்கள் காஷ்மீர். பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, பெருந்திரளாக கூடியிருக்கின்ற பாரத தாயின் தவ புதல்வர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதல் கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினத்திலே இந்த பாரத தேசத்திலே பாரத தேசம் முழுவதும் காஷ்மீரிலே நடந்த அந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, தேச பக்தர்களின் சார்பாக நாடு முழுவதும் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காஷ்மீரை பற்றியோ அல்லது இந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து எனக்கு பின்னால் வரக்கூடிய பேச்சாளர்கள் கண்டன உரையாற்றுவார்கள். ஆனால் தமிழகத்திலே நடந்த பயங்கரவாத செயலை சிந்தித்து பாருங்கள். நாம் எங்கோ இருக்கின்ற காஷ்மீருக்காக, காஷ்மீரிலே இழந்த இறந்த நம்முடைய சகோதரர்களுக்காக கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே தமிழகத்திலே நடந்திருக்கின்ற பயங்கரவாதத்தை சிந்தித்து பாருங்கள். கோவையிலே வீர கணேஷ் என்கின்ற இளைஞன், வீர கணேஷ் என்கின்ற இளைஞன் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் பத்மாவித்து படுகொலை செய்யப்பட்டார். எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு அக்கிரமம் நடக்குமா? சிந்தித்து பாருங்கள். பத்வா என்று சொன்னால் இஸ்லாத்திலே இஸ்லாத்தை ஏற்காதனை ஏற்காத ஒருவன் உயிரோடு இருக்கக்கூடாது, அதுதான் பத்வா. அப்படி கோவையிலே பத்வா விடப்பட்டு பத்வா விடப்பட்டு பயங்கரவாதிகளால் கொலை செய்யப்பட்டார் வீர கணேஷ். அதே போல அந்த கோவையிலே வீர சிவா என்கிற இளைஞன், அதே கோவையிலே உக்கடத்திலே முருகேசன் என்கிற இளைஞன், இது போன்ற தமிழகத்திலே நம்முடைய வேலூரிலே வெள்ளையன் என்கிற நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி, சேலத்திலே ஆடிட்டர் ரமேஷ், திருச்சியிலே எல்லோராலும் செல்லமாக அழைக்கப்படுகின்ற டாக்டர் ஸ்ரீதர், நம்முடைய அதே போல நம்முடைய ஊருக்கு அருகே நாகூரிலே பார்சலிலே தீவிரவாதிகள் வெடிகுண்டு அனுப்பினார்கள். அந்த பார்சலை பிரித்து பார்த்த முத்துகிருஷ்ணனுடைய மனைவி தங்க முத்துகிருஷ்ணன் இறந்து போனார்கள். அது மட்டுமில்லாமல் கோவையிலே பயங்கரவாதிகளால் அறுபத்தி எட்டு பேர், அத்வானி அவர்கள் பொதுக்கூட்ட மேடைக்கு அருகே பயங்கரவாதிகளால் அறுபத்தி எட்டு பேர் கொலை செய்யப்பட்டார்கள். சென்னையிலே ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திலே பயங்கரவாதிகளுடைய குண்டு வெடிப்பினால் பதினோரு பேர் கொலை செய்யப்பட்டார்கள். ஹிந்து முன்னணி அலுவலகத்திலே மூன்று பேர் கொலை செய்யப்பட்டார்கள். இப்படி தமிழகத்திலே நடைபெறக்கூடிய பயங்கரவாத நிகழ்வானது பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம்.
மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, இப்படி இந்த தேசத்தை அழகு வைத்து காந்திய பரம்பரை என்று போர்வையிலே காஷ்மீரை தாரவார்த்தை கொடுத்து இன்று இந்தியர்களை கொல்லக்கூடிய தீவிரவாதத்தை வளர்த்துவிட்ட காங்கிரசாரை பார்த்து கேட்கிறோம். இதுவரை இதுவரை தமிழகத்திலும் சரி, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ஆளுகின்ற காங்கிரஸ் ஒரு முறையாவது இருபத்தி எட்டு பேருடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்களா? கண்ணெதிரே கணவனுக்கு முன்பாக மனைவியை கொன்றார்கள், மக்களுக்கு முன்பாக பெற்ற பிள்ளைக்கு முன்பாக தகப்பனை கொன்றார்கள். நீ இஸ்லாத்தா என்று அவனை பரிசோதித்து நீ இந்தியன் என்றால் தலையில் சுடப்பட்டாய் என்றார்கள். அன்பார்ந்த தேசபக்தர்களே, இந்தியா எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது? இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒட்டுமொத்த இந்தியாவில் தேசத்தை வளர்க்க வேண்டும், இந்துக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும், இஸ்லாத்துகள் ஒன்றாக இருக்க வேண்டும், கிறிஸ்தவர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும், சீக்கியர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அனைவரையும் ஒரே நேர்கோட்டில் ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் தீவிரவாதத்தை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற பாகிஸ்தானே ஒரு எல்லளவு எல்லளவு கூட உங்கள் எண்ணங்களில் தீவிரவாதத்தை அழித்து விடுங்கள் என்று இந்த கண்டன பேருரை மூலம் உங்களுக்கு இங்கே நாங்கள் சூளுரைகிறாக்கிறோம்.
இன்றைக்கு
பாரத தேசம் முழுக்க எத்துணை வேலைகளை எல்லாம் நாம் வைத்திருந்தாலும், நம்மளுடைய வீட்டு வேலைகளை எல்லாம் வைத்திருந்தாலும், எல்லையிலே காஷ்மீரிலே நமக்கு எதிராக செயல்படுகிற இந்த பாகிஸ்தான் என்ன செய்து கொண்டிருக்கிறது, நமது பாரத பிரதமர் என்ன நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார், என்ன எடுக்கப் போகிறார் என்று ஆவலோடு எல்லோரும் காத்துக் கொண்டிருக்கின்றோம். அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இந்த நாட்டிலே பூர்வீக குடிமக்களாக இருப்பவர்களை தவிர்த்து வெளிநாட்டிலிருந்து இங்கு வந்து உள்ளே அமர்ந்து கொண்டு அவர்களுடைய பயங்கரவாத செயல்களை செய்து கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட சக்திகளை வெளியேற்றுவதற்காகவும் காஷ்மீரிலே பகல்காமிலே படுகொலை செய்யப்பட்ட நம்மளுடைய சகோதர சகோதரர்களுடைய படுகொலையை கண்டித்தும் இங்கே இப்பொழுது இங்கே நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் தங்க கண்ணடி அவர்களே, சிறப்பு ஆங்கிலேயர்களுடைய அரசியல் சூழ்ச்சியாலும் அன்றைக்கு நம்மளுடைய நாட்டிலிருந்து எங்களுக்கு மத அடிப்படையிலே இந்த நாடு எங்களுக்கு பாகிஸ்தான் என்று வர வேண்டும் என்பதற்கு கங்கணம் கட்டி அன்றைக்கு பிரித்து சென்ற முகமது அலி அவர்களுடைய ஜின்னா அவர்களுடைய கங்கணத்திலையும் கவனத்திலும் இருந்தது காஷ்மீர். அருமை சகோதரர்களே, அன்றைக்கு போற போக்கில் நமக்கு சுதந்திரம் கொடுக்கின்ற வெள்ளக்காரன் ஒரு ஒரு ஆர்டிகல் ஒரு விஷயத்தை நமக்கு வச்சுட்டு போயிட்டான். என்ன சொல்லிட்டு போயிட்டான்? அதாவது இந்தியாக்குள்ள அந்த இப்ப இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மற்ற இதர பகுதிகளில் இருக்கக்கூடிய ராஜாக்கள், அந்த ராஜாக்களாக அன்றைக்கு மன்னர்களாக இருந்தவர்கள் யாரு பக்கம் யாரு விரும்பி போனாலும் போய்க்கலாம், அது அவர்களுக்கான சுதந்திரம் போயிட்டான். அதனுடைய வெளிப்பாடு தான் என்னாச்சு? இந்தியாவிலே ஒட்டுமொத்தமாக இருந்த சமஸ்தானத்தை ஒழித்து அதை ஒரு வல்லமை படைத்த இந்த பாரத தேசத்தை உருவாக்கிய பெருமை நம்மளுடைய அன்றைய இரும்பு மனிதராக இருந்த வல்லபாய் பட்டேலே சாரும். ஆனால் நேரு குடும்பத்தை பொறுத்தளவிலே காஷ்மீரிலே அவர்களுடைய நேசூர் காஷ்மீர் குடும்பம் பண்டிட் குடும்பம் தான் அவங்க ஊப்பியை சொல்லுவாங்க. ஆனாலும் கூட அங்கே அவர்களுடைய கவனம் என்னவானது? காஷ்மீரை பொறுத்தளவிலே நேரு அவர்கள் தன்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொண்டதினால், அதுவும் குறிப்பாக முன்னூத்தி எழுபதாவது என்கிற ஒரு சட்டப்பிரிவை அங்கே உண்டாக்கி அவர்களுக்கான ஒரு தனி அந்தஸ்தை கொடுத்ததின் விளையாக விளைவாக இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள்லாம் வந்து அந்த காஷ்மீருக்குள்ள தங்கிக்கிட்டு நமக்கு அப்பப்ப என்ன சொல்ல இந்த வாலாட்டுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வாலாட்டி கொண்டு பல்வேறு இன்னல்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள். நமது பாரத பிரதமராக வாஜ்பாய் அவர்கள் இருக்கிற போது கார்கிலிலே ஊடுருவல் அடைந்து மிகப்பெரிய யுத்தத்தை யுத்தத்தை நாம் செய்து கார்கிலில் இருந்து நம் பயங்கரவாதிகளை அப்புறப்படுத்தினோம்.